ஸ்ருதியோட அம்மா போட்ட பிளானில் மனோஜை வெளுத்து வாங்கின முத்து, தனி குடித்தனம் போக போகிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் முத்து மீனாவுக்கு தனியாக ஒரு ரூம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா மொட்டை மாடியில் ரூம் கட்டுறதுக்காக அண்ணாமலை முடிவெடுத்திருக்கிறாரு. ஆனால் அதை கட்டுறதுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய் ஆகும் அப்படிங்கிறதுக்காக லோன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் அண்ணாமலை நினைக்கிறாரு. அதுக்காக மாச தவணையாக மூணு மகன்களும் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் மனோஜ் என்னால் நீங்கள் கேட்குற பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது, கம்மியாக தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் சேர்ந்து மாதம் பத்தாயிரம் ரூபாய் தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ரவியன் ஸ்ருதியும் பத்தாயிரம் ரூபாய் தரதா சொல்லிட்டாங்க. அதுக்கு அதுக்கப்புறமா மீனா சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மீனா நான் ஏன் நல்ல பேர் வாங்கணும், ஏற்கனவே எனக்கு மாமா கிட்ட நல்ல பேர் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பதிலடி கொடுக்குறாங்க. இப்படியே மாற்றி மாற்றி பேசி அது வாக்குவாதமாகவும் மாறி போயிடுச்சு. இதை பார்த்து ஸ்ருதி சமாதானப்படுத்தி ரோகிணியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்தில் முத்துவும் மனோஜ் பேசுனதை நினச்சி ரொம்பவே கடுப்பில் வந்திருக்கிறாரு. இந்த சமயத்தில் வீடு கட்டுறதுக்கு பேச்சுவார்த்தை நடந்தப்போ விஜயா எங்கள் அப்பாவோட வீட்டு பத்திரத்தை வச்சு நான் யாருக்கும் பணம்லாம் தரமாட்டேன், வேணும்னா மீனா முத்துவுக்கு மே மேலே ஒரு குடிசை மாதிரி எதனா கட்டி அதில் இருக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் பதிலடி கொடுத்து பேசின நிலையில் எல்லாரையுமே அண்ணாமலை சமாதானப்படுத்தி வேலையை பார்க்க சொல்லிட்டாரு. இது எல்லாமே ஸ்ருதி எதேர்ச்சியாக அம்மா கிட்ட சொன்னப்போ இதை வச்சு ஒரு பிரச்சனையை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா முத்துவோட வீட்டுக்கு வராங்க. வந்ததும் பணக்கார திமிரோட பேசுகிற ஸ்ருதியோட அம்மா, இந்த வீடு கட்டுறதுக்கு கூட என் வீட்டுக்காரர் தான் லோன் வாங்கி கொடுத்தாரு, மாதிரி மேலே வீடு கட்டுறதுக்கும் நான் பணம் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரியா மட்டும் மரியாதை இல்லாமல் பேசினாங்க. இதை கேட்ட முத்து கோவத்தில் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு தேவையானதை நாங்கள் பார்த்துக்குறோம் இந்த மாதிரி சொல்லிட்டார். ஆனால் மனோஜ் வீடு தேடி வர்ற வாய்ப்பை ஏன் மறுக்கிற, இந்த வீட்டில் எல்லாமே நீ சொல்கிறபடி தான் நடக்கணுமா, அப்பா அம்மாவுக்கு அடுத்ததா நான் தான் இந்த வீட்டில் பெரியவன், நான் சொல்கிறபடி தான் நீ நடந்துக்கணும், நீ சரியான சுயநலவாதி இந்த மாதிரி முத்துவை சொல்கிறாரு மனோஜ். இதை கேட்டதும் கோவப்பட்ட முத்து நானாடா சுயநலவாதி, நீ தான் சுயநலவாதி இந்த மாதிரி மனோஜை அடிச்சு சண்டை போடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த ஸ்ருதியோட அம்மா இதுக்கு தானே ஆசைப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்ப பயங்கரமா சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை எல்லாத்தையுமே தடுத்த நிலையில ரோகிணி நாங்க தனி கொடுத்தன போகட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே விஜயா நீங்க ஏன் போகணும், உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது இந்த மாதிரி சொல்றாங்க. கடைசியில் மீனா யாரும் எங்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டாம், என் வீட்டுக்காரரே சம்பாதிச்சு வீடு கட்டுவார், ஸோ அந்த வீட்டில் நாங்கள் தங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு சபதம் போடுறாங்க. ஸோ இதோட என்ன எபிசோடு வந்துட்டு ஆக்சுவலாக முடியுது. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியலில் மறுபடியும் இந்த ரூம் பிரச்சனை வந்துட்டு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஸோ அடுத்த அடுத்த கட்ட டார்கெட், அடுத்த கட்ட பிளானாக பார்த்தீங்க அப்படின்னா முத்து இனி எப்படி சம்பாதிச்சு அந்த வீட்டை கட்ட போகிறாரு. ஸோ அவரை ஒரு வேளை எதனா பிளான் பண்ணியோ இல்லை சம்பாதிச்சியோ அந்த வீட்டை கட்டுற ஒரு தருணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோகிணி அண்ட் விஜயா ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துட்டு அதை கெடுக்கிற வகையில் எதனா முயற்சிகள் பிளான் எல்லாமே பண்ண போகிறாங்க. ஸோ இனி இதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.